Hi friends, CAA அதாவது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக thalapathy கருத்து தெரிவிச்சது பயங்கர கான்ட்ரவர்சி ஆயிருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகம் சார்பாக இது சம்பந்தமா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு thalapathy. இந்த பிரஸ் நோட் மூலமா என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2019 போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கதல்ல. தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி thalapathy சொல்லியிருக்காரு. ஸோ thalapathy இந்த மாதிரி பிரஸ் நோட்டு ரிலீஸ் பண்ணது கரெக்ட் தவறுன்னு சொல்லிட்டு இந்த CAAவை ஆதரிக்கிறவங்களும் எதிர்க்கிறவங்களும் அடிச்சுக்கிறாங்க. அண்ட் இது சரியா தவறான கருத்து சொல்ற அளவுக்கு CAA பத்தின ஒரு பெரிய அரசியல் நாலேஜ்லாம் இல்ல. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுல என்ன கருத்து சொன்னாலும் ஏதாவது ஒரு பக்கம் அடிப்பாங்க போல. பட் thalapathy இதை எதிர்க்கிறோன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லியிருக்காருன்னா அவர் அதை ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாரு. அண்ட் ஆளும் கட்சியான டிஎம்கே சார்பாகவும் அதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த CAA பத்தி முழுசா தெரிஞ்சவங்க இது கொண்டு வரது சரியா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் CAA என்னன்னே தெரியாதவங்க யூடியூப்ல அப்படின்னா என்னன்னு பாருங்க. மதன் கௌரி கூட நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. thalapathy ஃபேன்ஸ்லாம் இனிமேல் அரசியல் டாபிக்ஸையும் கரைச்சி குடிக்கணும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.